ஓம் நமோ நாராயணாய. ஏழுமலையானின் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமலை திருப்பதி இன்றைய தரிசன நிலவரத்துக்கு கூடவே ஆந்திர பிரதேச முதல்வர் வந்து பக்தர்களுக்கு ஒரு புது ஹாப்பி நியூஸ் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா திருமலை திருப்பதி பற்றிய தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்வதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமலை திருப்பதி தரிசன டிக்கெட் புக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஆப்பில் புக் பண்ணாலும் சரி, போர்ட்டலில் புக் பண்ணாலும் சரி, ரொம்ப கஷ்டமாக இருந்துகிட்ருக்குது. அதனால் ஆந்திர பிரதேச முதல்வர் இப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, வாட்ஸ்அப் மூலியமாக எளிய பக்தர்களும் ஈஸியாக புக் பண்ணக்கூடிய எளிய முறையை நாங்கள் நடைமுறைப்படுத்த போகிறோம். அது இப்போ தொடக்கத்தில் இருக்குது. இன்னும் மூணு மாதத்தில் வாட்ஸ்அப் மூலியமாக புக் பண்ணக்கூடிய முறை நடைமுறைப்படுத்தப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தரிசன டிக்கெட்டோட விலையை குறைக்க போகிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது முந்நூறுரூபா டிக்கெட்டை வந்து குறைக்க போகிறாங்களா என்னங்கிறது டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு இன்னும் கிடைக்கல. அதை பற்றி அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஆந்திர பிரதேச முதல்வர் இன்றைக்கி வெளியிட்டிருக்கிற ரெண்டு அறிவிப்புமே எளிய பக்தர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியானதாகவே இருக்கும்னு நம்ம கண்டிப்பாக நம்புகிறோம். பிரம்மோற்சவம் திருமலை திருப்பதியில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நாலாம் தேதியிலேருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் பிரம்மோற்சவம் நடக்குது. நாளைக்கு அஞ்சாம் தேதி மூன்றாவது சனிக்கிழமையை முன்னிட்டு மிக அதிகமான கூட்டம் திருமலையில் சேர்ந்துட்டு இருக்குது. எஸ்எஸ்டி டோக்கன் கீழ் திருப்பதியில் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் டோக்கன் ஒவ்வொரு நாளைக்கும் தந்துட்டுருக்குறாங்க இந்த பிரம்மோற்சவ நாட்களில். இது காலையில் ரெண்டு மணிக்கு ஓப்பன் பண்ணால் மூணு மூன்றைக்கெல்லாம் இந்த டோக்கன் கம்ப்ளீட் ஆயிடுது. ஸ்ரீவாரி மெட்டில் மட்டும்தான் டோக்கன்ஸ் கொஞ்சம் நேரம் நின்றுட்டுருக்குது. யாராவது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கி சாமி தரிசனம் பார்க்கணுன்னா விஷ்ணுநிவாசம் ஸ்ரீனிவாசம் போகாமல் நேராக ஸ்ரீவாரிமெட்டு போயிடுங்க. அதே போல் ஆஃப்லைனில் ரூம் எடுக்கிறதுக்கு சிஆர்ஓ ஆஃபீஸில் அதிகமான ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு மக்கள் காத்துட்ருக்கிறத நமது சப்ஸ்கிரைபர்ஸ் நம்மளுக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொன்னாங்க. முடிஞ்ச வரைக்கும் ரூம் எடுக்காமல் சாமி தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி காலையில் எட்டு மணி நிலவரப்படி டோக்கன் எதுவும் இல்லாத சர்வ தரிசனத்தில் சாமி தரிசனம் பார்க்கறதற்கு இருபத்தி நான்கு மணி நேரம் ஆகுது. ஸோ இது வந்து இன்னும் அதிகமாகத்தான் நாளைக்கு வாய்ப்பு இருக்கே ஒழிய குறையாது. மேக்ஸிமம் எல்லோரும் எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டு சாமி தரிசனத்துக்கு போங்க. இதே போன்ற திருமலை திருப்பதி பற்றிய உடனடி தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பிரம்மோற்சவத்தப்போ பெருமாள் வாகனத்தில் வர்றது நம்ம சேனலில் போஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். தேவைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பார்த்துக்குங்க. ஓம் நமோ நாராயணாயா.